இயக்குனர் ஸ்ரீ வெற்றி இயக்கத்தில் எஸ் வேலாயுதம் மற்றும் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் நார்கரப்போர் இந்த படத்துல நமிதா அரசி கோமல் சர்மா லிங்கேஷ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க நார்கரப்போர் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு நார்கரப்போர் படம் இங்கே தெரியுது ஹவுஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் இல்லை ஓவர்ஃப்ளோ பல ஆண்டுகளுக்கு முன்னதாக தேட்டர்களில் ஓவர் கூடிய செய்தி சில ஆண்டுகளாக இல்லை ஆனால் அது இங்கு அறிகுறியாக தெரியுது இதற்காகவே நான் இறைவனை வணங்குகிறேன் இப்போ கூடி கூட்டத்தை பார்த்தா நாற்கரப்போர் ட்ரெயிலர் வெளியீட்டு விழாவுக்கு வந்தது மாதிரி தெரியல பாரிஸ் ஒலிம்பிக் துவக்க விழா மாதிரி இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு இனிமையா இருக்கு இதையே விழா அழுத்தி பேசுறேன்னா பட தயாரிப்பாளர் திரைத்துறைக்கு புதியவர் தொழில்நுட்ப கலைஞர்கள் அறிமுகமாகிறார்கள் மிகப்பெரிய ஸ்டார்காஸ்ட் இந்த படத்தில் இல்ல ஆனா இவ்வளவு பெரிய கூட்டம் இதுவே சினிமா துறைக்கு மிகப்பெரிய வெளிச்சம் அப்புறமா இந்த படத்தை உருவாக்கும் போது படத்தில் வேண்டுமானால் நாற்கர போர் என்கின்ற ஒரு போராட்டம் தலைப்பில் இருந்திருக்கலாம் கதையில் திரைக்கதையில் இருந்திருக்கலாம் இந்த படத்தை உருவாக்கியதில் வெளியிடுவதில் யாருக்கும் எந்த போராட்டமும் இல்லை என்பதை அறிவித்துக் கொள்கிறேன் ஏன்னா தயாரிப்பாளர் எஸ் வேலாயத்தை பற்றி தெரியும் படம் பூஜை போட்ட நாளையிலிருந்து பொருளாதார ரீதியாக இந்த படத்தை போராட்ட முறையில் உருவாக்க அவர் விடவே இல்லை சிறப்பாக போய்கிட்டு இருக்கு சிறப்பாக தான் இந்த படத்தை வெளியிடுவதில் என்ன சிக்கல் அண்ணன் சுரேஷ் காமாட்சி உட்கார்ந்து அவர் முழு அண்டர்டேக் பண்ணிக்கிட்டாரு அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்கள் இந்த படத்தை அண்டர்டேக் பண்ணி முழுமையா கவனம் செலுத்துறாரு ஆக படம் உருவாக்கியதிலோ படம் வெளியிட போவதிலோ எந்த போராட்டமும் இல்லை ஆனால் படத்திற்குள் தான் கோல்டு வார் பிட்வீன் பிளாக் அண்ட் ஒயிட் நிறைய அர்த்தத்தை உள்ள வச்சிருக்காங்க இந்த படத்தை நான் முதல்ல டைரக்டர் ஸ்ரீ கூப்பிட்டு கேட்டேன் அன்பு தம்பி இங்க வாங்க என்ன அது என்ன டைட்டில் நாற்கரப்போர் இதெல்லாம் சாதாரணமாக ஒருத்தர் தன் சிந்தையில் எழுந்து நாற்கரப்போர் என்று ஒரு சினிமாவுக்கெல்லாம் டைட்டில் சாதாரணமாக வச்சிட முடியாது ஏன்னா அந்த வார்த்தைங்கிறது மிக உச்சகரமான வார்த்தை நீங்கள் என்ன மேத்தமெட்டிக்ஸ் ஸ்டூடெண்டானு கேட்டேன் அவர் சிம்பிளாக சொன்னார் நான் இன்ஜினியர்னார் அப்போ கண்டி இன்ஜினியர்னால் கண்டிப்பாக மேத்தமெட்டிக்ஸ் பேஸ் அந்த நாற்கரம் என்கின்ற வார்த்தை இருந்து எடுத்து அதை இவர் வச்சிருக்கக்கூடிய கதை கருவுக்குள்ளே இணைச்சாருல்ல அங்கேயே இந்த கிரியேட்டிவிட்டி நிற்கிது என்ன இது வரைக்கும் உங்கள்கிட்ட எல்லாம் இந்த படத்தில் கலந்துகிட்டவங்க நான் யார் இந்த படத்தை பற்றி உங்கள்கிட்ட பேசுறதுக்கு அதுக்கு காரணம் இருக்கு நான் அமுதகானத்தை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணி அமுதகாலம் ஆதவனுங்கிறது வேற எனக்கு முந்தைய ஸ்டோரி உண்டு நானும் பத்து படங்கள் பண்ண டேரக்டர் பத்து படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கேன் அது ரொம்ப முக்கியம் சேச்சனா தோத்தனங்க அது வேற பத்து படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கேன் ரிலீஸ் என்பது ஒவ்வொரு காலகட்டத்திலும் சினிமாவில் போராட்டம் தான் அது இந்த படத்திற்கு மிகப்பெரிய யோகமாக அண்ணன் சுரேஷ் காமாட்சி வடிவில் வந்திருக்கிறது அப்போ அன்பு சகோதரர் எனது இனிய நண்பர் தயாரிப்பாளர் எஸ் வேலாயத்தை கூப்பிட்டேன் ஐயா உங்களை பார்த்தா எனக்கு அவர் பல ஆண்டுகளாக தெரியும் என் சகோதரர் வேற என்ன அம்மா நீங்கள் ஒரு அமைதியான ஆளாச்ச பொதுவாக ஒரு கூட்டத்தில் இந்த கூட்டத்தில் என்ன பேச போறாருன்னு எனக்கே தெரியல கூட்டத்தை கண்டாலே கிடுகிடுன்னு ஆடுவார் நான் பல மேடைகளில் பேசும்போது என் கூட வருவார் பார்ப்பார் ஆனா அந்த மேடைகள் அவரை ஏத்துவேன் அவர் இதெல்லாம் எனக்கு தலையை தெரிஞ்சிடுவாரு இப்படிப்பட்ட ஒரு மனிதருக்குள் எவ்வளவு அழுத்தம் இருக்கிறது என்றால் இவர் எவ்வளவு பெரிய அழுத்தக்காரராக இருந்தால் இந்த கதையை தேர்ந்தெடுத்திருப்பாரு ஒருவர் ஒரு இயக்குனர் கதை சொல்லுகிறார் அப்போ இயக்குனர் கிரியேட்டிவ் அவர் அவங்க இதுக்குனே வந்தவங்க இதில் ஆச்சரியப்படுறது கொண்டு இல்லை அதை ஒரு புது தயாரிப்பாளர் காதல வாங்கி இந்த கதையை எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு அதுக்காகவே இந்த டீமுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் கொடுங்க அப்புறம் நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு நான் விட்டா படத்துடைய விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருப்பேன் காரணம் இந்த படத்தை நான் ரெண்டு முறை பார்த்துட்டேன் ரெண்டு முறை பார்த்ததுனால இந்த படத்தை பற்றி இன்னும் சொல்லக்கூடிய அருகதை எனக்கு உண்டு நான் ஒரு பாமரமான ஆடியன்ஸாக இருந்து சொல்றேன் இந்த படம் சமீபத்தில் தமிழ் திரையில் குவாலிட்டி பிலிம் என்று சமீபத்தில் நாம் மிகவும் பார்க்கவில்லை நான் யாரையும் தாக்கி பேசலை பிரம்மாண்டமான படம் பார்க்குறோம் செலவு பண்ணுற படம் பார்க்குறோம் ஆனால் குவாலிட்டி பிலிம் எங்கிற அப்படி ஒரு வார்த்தையோடு சமீபத்தில் நாம் சினிமாவில் சந்திக்கவில்லை ஆனால் அதை உடைத்தறிவதற்காக நாற்கர போர் வந்திருக்கிறது இந்த நான் ரெண்டாவது முறை படம் பார்த்துட்டு நாங்களாம் சுற்றி நிற்கும் போது அண்ணன் சுரேஷ் காமாச்சி சுற்றி இருக்கிறவங்ககிட்ட பேசின ஒரு வார்த்தையை நான் கீனாக வாட்ச் பண்ணேன் அவர் சொன்னார் படம் எடுக்கிறோம் வியாபாரம் தான் துட்ட போடுறோம் செலவழிக்கிறோம் வருமானம் வரத்தான் செய்யணும் ஆனாலும் சினிமா ஒரு பவர்ஃபுல் மீடியாவை கையில வச்சுக்கிட்டு ஜனங்களுக்கு யூஸ்ஃபுல்லா ஏதாவது அதை நம்ம சொல்லி இருக்காங்கன்னு அவர் நாலு சொல்லிக்கிட்டு இருந்ததை நான் பின்னாடி நின்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன் அப்போ அந்த அழுத்தம் இந்த படத்திலே பதிவாயிருக்கிறது அவர் மிகப்பெரிய அனுபவித்தார் ஆக இந்த படம் அவருக்கும் மிகவும் பிடிக்க போய்தான் ஒரு நல்ல படமா இருக்க போய்த்தான் அண்ணன் சுரேஷ் காமாட்சி இதை கையில எடுத்து இதை சப்போர்ட் பண்றாரு அண்ணன்

ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளர் இயக்குனர் கிரியேட்டர் உள்ள வந்து இந்த சினிமாவுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இது இந்த சினிமாவுக்கு மட்டும் பண்ற இல்ல சினிமா துறைக்கே பண்ற இன்னைக்கு சினிமாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் அதாவது மிகப்பெரிய முதலீட்டாளர்கள் ஆயிரம் தேட்டர் ரெண்டாயிரம் தேட்டர் இந்த படத்தை ரிலீஸ் பண்றவங்க பண்ணிக்கோங்க பாராட்டுறோம் அது வேற விஷயம் வருமானத்தை ஈட்டிக்கோங்க ஆனால் சினிமா பிழைக்க வேண்டும் என்றால் வேலாயுதம் மாதிரி தம்பி ஸ்ரீ வெற்றி மாதிரி இவங்கெல்லாம் இது மாதிரி புது ஆட்கள் வரவேற்கப்பட வேண்டும் அதற்கு அண்ணன் சுரேஷ் காமாட்சி மாதிரி அத்தனை பேரும் அவங்களுக்கு அவங்க உதவி செய்யணும்னு கேட்டுக்கிட்டு ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் இந்த படத்துல சொல்றேன் இப்ப எல்லாரும் என்ன பாருங்க இந்த படத்துல கதாநாயகி அபர்நதி ஒரு போஸ் ஒண்ணு இப்படி காட்டுவாங்க பாத்திருப்பீங்க ட்ரெய்லர்ல அந்த போஸ் சாதாரண போஸ் இல்லை இன்றைய டேட்டை குறிச்சு வச்சுக்கோங்க நான் இப்ப சொல்ற வாசகத்தை நோட் பண்ணிக்கோங்க உலகமெங்கும் அனைவரும் வைக்கின்ற போஸாக போகுது இந்த போஸ் அப்படி கண்ணத்தில் அப்படி கையை வச்சு லெப்ட் பிரெயின்ல அப்படி தட்டி அந்த ட்ரெயிலர்ல பாத்தீங்களா ஒரு ஷாட் அப்ப அவர் கொடுத்த லுக் இருக்குல்ல அதுதான் இந்த கதையினுடைய கம்ப்ளீட் பொட்டன்சியல் இந்த போஸ் இனிமேல் யார் வைத்தாலும் இந்த உலகத்தில் இது நாற்கர போருக்கான பேட்டன் ரைஸ் என்று சொல்வார்கள் இனிமேல் இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு இந்த போஸ்ல யார் வந்தாலும் இவன் நாற்கர போர் படம் பார்த்துட்டு வைக்கிறான்னு நீங்க எல்லாரும் சொல்லுவீங்க இதை நான் சொல்வதற்கு இந்த ட்ரெய்லரில் இதனுடைய முழு அம்சம் புரியாது இதை நீங்கள் படத்தை பாருங்கள் நான் ஏன் இந்த போசை இவ்வளோ வலியுறுத்தி சொன்னேன் உங்களுக்கு புரியும் நிறையா பேசலாம் நிறையா பேர் பேச வேண்டியிருக்கு வாழ்த்து வந்த அனைத்து இதயங்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம் அவர் புது புரொடியூசரு புதுசாக ஒரு படம் எடுத்துட்டான் படம் நல்ல விதமாக வந்துடுச்சு எப்படி ரிலீஸ் பண்ணுறதுன்னு தெரியல தயங்கிட்டு இருக்கும்போது அண்ணன் சுரேஷ் காமேஷன் வந்து பார்த்துட்டு கொஞ்சம் ஆலோசனை சொன்னாங்க அவருடைய ஆலோசனைப்படி இது வரைக்கும் நல்ல விதமாக போயிட்டுருக்கு இந்த சினிமாவில் வந்து ஒரு புது புரொடியூசருக்கு வந்து மிகப்பெரிய தயாரிப்பாளர் அவர் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறது சினிமா துறைக்கே ரொம்ப ஆரோக்கியம் அவர் எங்கள் ஊருக்கார தான் இருந்தாலும் சொந்தக்காரங்களே இன்றைக்கி வந்து ஹெல்ப் பண்ண போகிறது இல்லை இருந்தாலும் இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணி எல்லாம் உறுதுணையாக இருக்காங்க மேலும் இந்த சினிமாவை மீடியா நண்பர்கள்லாம் நல்ல விதமாக எடுத்துகிட்டு போய் വെറ്റിയെ തന്നെ എടുക്കുക നന്റി വനക്കും